பொங்கல் பரிசு தொகுப்பில் இடம்பெற்றுள்ள பன்னீர் கரும்பு வெட்டும் பணி கடலூர் மாவட்டத்தில் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கடலூர் மாவட்டத்தில் குள்ளஞ்சாவடி, சத்திரம், மதனகோபாலபுரம், பத்திரக்கோட்டை, ஆராய்ச்சிக்குப்பம் போன்ற பல்வேறு பகுதிகளில் விவசாயிகள் பன்னீர் கரும்பு சாகுபடி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழக அரசு ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பரிசு தொகுப்பில் பன்னீர் கரும்பு வழங்கி வந்த நிலையில் கடந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் பன்னீர் கரும்பு இடம்பெறாத நிலையில் விவசாயிகளின் போராட்டத்திற்கு பின்னர் அரசு பொங்கல் பரிசு தொகுப்பில் பன்னீர் கரும்பு சேர்த்து வழங்க உத்தரவிட்டதை தொடர்ந்து பன்னீர் கரும்பு கொள்முதல் செய்து பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் பன்னீர் கரும்பு இடம்பெறுமா அல்லது இடம்பெறாதா என விவசாயிகள் கவலையில் இருந்த நிலையில் இந்த ஆண்டு தமிழக முதல்வர் பொங்கல் பரிசு தொகுப்பில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் பன்னீர் கரும்புடன் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் அறிவித்ததை தொடர்ந்து தற்போது பன்னீர் கரும்பு விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் பொங்கல் பரிசு தொகுப்பு நியாய விலைக் கடைகளில் வரும் பத்தாம் தேதி முதல் விநியோகம் செய்யப்படும் என தமிழக அரசு அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து பொங்கல் பரிசு தொகுப்பில் இடம்பெற்றுள்ள பன்னீர் கரும்பை எந்தவித இடைத்தரகர்களும் இன்றி கூட்டுறவுத்துறை மற்றும் வேளாண் துறையை சேர்ந்த அதிகாரிகள் அடங்கிய குழுவினர் நேரடியாக கொள்முதல் செய்வார்கள் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. அதன்படி கடலூர் மாவட்டத்தில் பத்திரக்கோட்டை, சத்திரம், ஆராய்ச்சிக்குப்பம் போன்ற சுற்றுவட்டார பகுதிகளில் தற்போது பொங்கல் பரிசு தொகுப்பிற்காக அதிகாரிகள் கரும்பை கொள்முதல் செய்ய ஆய்வு செய்து உத்தரவு வழங்கியதை தொடர்ந்து தற்போது கரும்புகள் வெட்டும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் மார்கழி உற்சவத்தில் நடைபெற்ற நாட்டியாஞ்சலியில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நடனமாடி அசத்தினர். நாட்டியம் என்றால் நடராஜரை குறிக்கும் என்று வரலாறு கூறுகிறது. அதன் அடிப்படையில் நாட்டிய அஞ்சலி என்றால் தில்லை என்று அழைக்கப்படும் சிதம்பரத்தை அனைவருக்கும் நினைவுக்கு வருவது வழக்கம். மார்கழி மாதத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றாலும் சிதம்பரத்தில் நடைபெறும் மார்கழி உற்சவம் முக்கியத்துவம் பெறும். இதில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த நாட்டிய கலைஞர்கள் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பரதநாட்டியம் ஆடி அசத்தினர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு நாட்டியாஞ்சலி நடனத்தை கண்டு ரசித்தனர். மேலும் ஒரு நாள் மட்டும் போதாது, வருங்காலங்களில் தொடர்ந்து நாட்டிய நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் பார்வையாளர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. நிகழ்ச்சி முடிந்த பின் நாட்டியஞ்சலி நடனம் ஆடிய அனைவருக்கும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கேடயம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி சிறப்பித்தனர்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.